அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகேஷ் பற்றின ஒவ்வொரு விஷயங்களும் வந்து அஞ்சலிக்கு தெரிஞ்சு ஆச்சரியத்தோட அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அஞ்சலி வந்து கல்யாணம் ஆனோன்னா மகேஷ் கூட வந்து கிளம்பி இப்போ காருக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மகேஷ் கையை பிடிச்சி அப்படியே வந்து அழைச்சிட்டு போகலான்னு பார்க்குறப்ப இந்த பக்கம் மகேஷ் கிட்ட ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து லக்ஷ்மியை பார்த்து வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்தோன்னே கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அம்மா, இத்தனை வருஷம் உன்னை பிரிஞ்சு நான் இருந்ததில்லை, இப்போ எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சிவராமன் வந்து நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் தைரியமாக இரு, மாப்பிள்ளை உன்னை வந்து நல்லபடியாக வந்து பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி இங்கே பக்கத்தில் தானே இருக்கேன், எங்கே இருந்தாலும் வந்து நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாக வந்து உன்னை பார்ப்பேன், நீ தைரியமாக இரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாப்பிள்ளை நீங்கள் தான் வந்து அஞ்சலியை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பமும் துளசியிலேருந்து எல்லோரும் சொன்னோன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரில் வந்து அஞ்சலியை வந்து அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர்றப்ப வந்து கேட்டை திறந்தோன்னே இந்த பக்கம் பார்த்தா வீடை பார்த்தோன்னா வந்து அஞ்சலிக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை, ஆச்சரியத்தோட என்னது இவ்வளோ பெரிய வீடா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் காரை விட்டு இறங்குறாங்க. அஞ்சலி வந்து ஒவ்வொரு விஷயமும் மகேஷோட வீட்டை பார்த்து பிரமிச்சு போய் சந்தோஷத்தில் ஆச்சரியத்தோடு அப்படியே நிற்கிறாங்க. உடனே வந்து வீட்டுக்கு வந்து மொதல் அடியே கால் அடி எடுத்து வைக்கலான்னு வர்றப்ப மகேஷ் வந்து நில்லு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஏன் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு நிமிஷம் இங்கேயே நில்லு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த பக்கம் ஆரத்தி எடுக்கிறதுக்காக வந்து மகேஷே வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு வராங்க. நீங்கள் எதுக்காக வந்து ஆரத்தி எடுக்கிறீங்க, நீ ஒன்றும் தப்பாக எடுத்துக்காத, நம்ம வீட்டில் வந்து ஆரத்தி எடுக்கிறதுக்கெலாம் வந்து யாரும் கிடையாது, இந்த வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய வீட்டில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, நான் மட்டும் கிடையாது, செக்யூரிட்டி இருக்காங்க, இன்னும் 4-5 பேர் வந்து வேலை செய்கிறதுக்கு இருக்காங்க அப்படிங்கிறப்ப கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கு பேசாமல் அப்பா அம்மாவிலேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வந்திருக்கலாம்ல அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு, எனக்கு வந்து எப்போவுமே நான் தனியாகவே இருந்து சின்ன வயசுலேருந்து பழகிட்டேன், இப்போ தான் வந்து நீ வர உன் மூலமாக தான் எனக்கு மொத்த சொந்தமும் வந்து கிடைக்க போகுது, அதனால் நீ முதல்ல நீ வந்து இங்கே நம்ம வீட்டில் இருந்து பக்குவமாக வந்து பழகிக்க, அதுக்கப்புறம் மொத்த பேரையும் வந்து மொத்த குடும்பத்தையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடலாம், அங்கே இருக்க தனியாக இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மகேஷ் வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்து முடித்தோன்னே அஞ்சலிக்கு வந்து நெத்தியில் குங்குமம் வச்சு விட்டுட்டு, அம்மா இதெல்லாம் உங்களுக்கு யார் வந்து சொன்னது அப்படிங்கிறப்ப, வேறு யார், உங்கள் அம்மா தான் வந்து வீட்டுக்கு வர்றப்ப ஆரத்தி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து இந்த பக்கம் செக்யூரிட்டி வந்து பார்க்குறாங்க. பார்க்குறப்ப முன்னாடி அவர் முன்னாடியே வந்து இந்த பக்கம் அஞ்சலியை வந்து வீட்டுக்குள்ளே வந்து முத முறையாக வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. நம்ம மகேஷ் வீட்டுக்குள்ளே சுற்றி பார்த்துட்டு ஒவ்வொரு ரூமாக வந்து பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து வெற்றி வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. ஏன்னா இந்த பக்கம் துளசிக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு இருக்குங்கிற மாதிரி வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்க.
என்னடா இது, நம்ம வந்து இவ்வளோ வருஷம் கழித்து நமக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு வந்து காதலிச்சா கடைசியில் வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை இருக்குது, கல்யாணம் ஆகி இப்படி வந்து தேவையில்லாமல் அவங்கள வந்து தொந்தரவு பண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன தம்பி காலையிலேருந்து வந்து பார்க்குறேன், அப்போ தான் வந்து வெற்றியோட அண்ணி வராங்க. வந்தோடனே சொல்கிறாங்க, காலையிலேருந்து சந்தோஷமாக இருந்தீங்க, பரபரன்னு சந்தோஷமாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ என்னடான்னா முகம் பூரா வந்து டல்லாக இருக்குது அப்படிங்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அண்ணி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சும்மா வந்து சமாளிக்காதீங்க, நீங்கள் வந்து காதலிக்கிற பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குன்னு அப்படி தானே நீங்கள் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? எல்லாம் எனக்கு தெரியும் தம்பி, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா அப்படிங்கிறப்ப, நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து துளசிக்கு இன்னும் வந்து கல்யாணம் ஆகலை, அப்புறம் அந்த பொண்ணு தீயா வந்து அம்மான்னு கூப்பிட்றாங்களே அப்படின்னா அது என்னமோ உண்மைதான், அவங்களுக்கு கல்யாணம் வந்து நிச்சயதார்த்தம் ஆயிருந்துச்சு, கல்யாணம் நடக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுனால அந்த பொண்ணை வந்து இவங்களே வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறப்ப, அப்படிங்களா, இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து வெற்றி வந்து ஆச்சரியத்தோடையும் வந்து கேட்குறாங்க. வேறு யாராவது உங்களை குழப்பறதுக்காக சொல்லியிருக்க போகிறாங்கன்னு வெற்றி வந்து நம்பாமல் அப்படியே கேட்குறப்ப, அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது, நானே வந்து துளசி கிட்ட வந்து பேசினப்பா அவங்க தான் எனக்கு இந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வெற்றி முகத்தில் வந்து பிரகாசமாக வந்து ஒரு பல்பு எரிய ஆரம்பிச்சிருதுன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து கைவிட்டு போன காதல் திரும்பியும் கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் தாங்களே, அண்ணி நீங்கள் இப்போ செஞ்சுருக்கிறத வந்து என் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன், ஏன்னா வந்து எனக்கு எவ்வளோ குழப்பத்தோட கஷ்டத்தோடு இருந்தேன் தெரியுமா, நீங்கள் ஒரே வார்த்தையில் வந்து எனக்கு எல்லா குழப்பத்தையும் வந்து தீர்த்துட்டீங்க அப்படிங்கிறப்ப, சரிப்பா உன் மனசில் வந்து விருப்பப்படுறது என்னவோ அதை வந்து நீ நிச்சயமாக வந்து நம்ம வீட்டில் ஏற்றுப்பாங்களான்னு எனக்கு தெரியல, ஆனால் நீ வந்து உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ வாழணுங்கிறது தான் என்னோடய ஆசை, ஏன்னா நீ எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அவங்க அண்ணி வந்து சொன்னோன்னா, மகாலட்சுமி சொன்னோன்னே இந்த பக்கம் அப்பாடா நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அண்ணி இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து வெற்றியை வீட்டை விட்டு துரத்துனா மட்டும்தான் இந்த பக்கம் அவங்களால வந்து அவங்க புருஷனுக்கு வந்து மரியாதையை தேடித்தர முடியும்னு முடிக்கிறாங்க.